தாக்குதல ஆரம்பிச்சுட்டு பதில் தாக்குதல் எங்கிட்டு இருந்து வரும், எந்த திசையில இருந்து வரும் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் குழம்பி போயிருக்காமா. நமக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, திசை தெரிஞ்சா மட்டும் கிழிச்சு போடுவீங்களாடா அப்படிங்கிறதான் இந்தியர்களோட கேள்வியா இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, என்னதான் அவர்களோட முன்னேற்பாடு? முதல்ல கராச்சியை தாக்க போறோம் அப்படின்னு சொல்லி கராச்சியில பெரிய அளவு நாங்க தயார் நிலைக்கு போறோம்னு சொன்னாங்க. போனாங்களான்னு கிடையாது. ஏன்னா இவனுங்க போன லட்சணம் என்னங்கிறத கடந்த காணொலியில விரிவா பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. கராச்சிக்கு அடுத்து லாகூருக்கு வந்தாங்க. இப்ப லாகூர்லாம் கிடையாது, ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் தான், அதான் பிரைம் டார்கெட், அதை நோக்கி தான் இந்தியா வரும் அப்படின்னு அங்க படைகளை குவிச்சிருக்காங்களான்னு கேட்டா, அங்கதான் இந்த கிராஸ் பார்டர் ஃபயரை கூட்டியிருக்காங்க. அங்க இருக்கிற செக் போஸ்ட்ல தான் கொடி இறக்கிட்டு ஓடி போனதே. அப்ப ஏன்டா இந்த விஷயத்த செய்றீங்க அப்படின்னா, கராச்சி லாகூர்னு கத்தி பார்த்தாங்க. கராச்சியை தாக்கிடுவாங்க, அழிச்சு போடுவாங்க, லாகூரை தாக்கிடுவாங்க, அழிச்சு போடுவாங்கன்னு கத்தி பார்த்தாங்க. ஒருத்தனும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி தெரில. பெரிய அளவுல கொந்தளிப்பு அப்படிங்கிறத அவர்களால பாகிஸ்தானுக்குள்ள ஒரு ஆதரவை செட் பண்ண முடியல. கராச்சியில உள்ளவன் லாகூர்ல உள்ளவன் நீ பண்ண சேட்டைக்கு தான்டா ஏன் ஊரு நாசமா போகுது அப்படின்னு சொல்லி அடிக்காத குறையா கொந்தளிப்போட இருக்கார்களா. அதனால இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலையை செட் பண்ணணும். இந்தியா அடிச்ச மாதிரி இப்ப அழுதுகிட்டு இருக்காங்க. நைட்டு 2 மணிக்கு ஊரையே எழுப்பி, அதுவும் இன்டர்நேஷனல் பத்திரிகையெல்லாம் மெனக்கெட்டு ஃபோன் போட்டு அணத்திருக்காங்க. முதல்ல பாகிஸ்தான்ல எங்கடா நாங்க இருக்கோம் அப்படின்னு அவனுங்களும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஊருக்குள்ள 2 திருட்டு பயலுக இருப்பாங்கல்ல. ஒண்ணு யாரு? லண்டன்ல இருக்கிறவன். இன்னொன்னு யாரு? இன்னொருத்தன் இப்ப நமக்கு ஓரளவு நண்பன் ஆயிட்டான். அதனால அவன் பெருசா நம்மளை பத்தி பேச போறது கிடையாது. அதனால அதை விட்டுடலாம். இந்த 2 இன்டர்நேஷனல் ஏஜென்சிகளை கூப்பிட்டு வச்சு அழுதாங்க. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா, இவனுங்கனால இன்னமும் கிரவுண்டை செட் பண்ண முடியல. இந்தியா தாக்க வருது அப்படின்னா ஓடுறாங்க தெரிச்சு. மீதி பையன் நிக்கிறவன் ஒன்னால் தான் தாக்க வருது அப்படின்னு சொல்லி ஆசிம் முனீரை நோக்கி சண்டைக்கு போறாங்க. இல்ல இம்ரான்கான் லைட்டா ட்ரிகர் பண்ணா போதும், மொத்தமா பாகிஸ்தான் ஜோலி முடிஞ்சிடும். ஆசிம் முனீர் அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல ஒளிஞ்சிருக்கவே முடியாது. இந்தியா தேடி வேட்டையாடுது, பாகிஸ்தான்லயும் ஒளிஞ்சிருக்க முடியாதுன்னா ஊரை விட்டு தான் ஓடணும். அதுக்குதான் அப்படியே மெல்ல நகர்த்தி ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. ஆனா கள யதார்த்தம் அப்படிங்கிறது இவனுங்க திருட்டுத்தனமா கிராஸ் பார்டர் ஃபயர்ல தான் அங்கிட்டு இங்கிட்டு சுட்டுக்கிட்டு திரியிறாங்களே ஒழிய, செக் போஸ்ட்ல இருந்து கொடியை இறக்கிட்டு ஓடி போறதும் அந்த லொகேஷன்ல இருந்துதான். அங்க உள்ள மக்கள் ரொம்ப காலமா நாங்க இந்தியர்கள்டா அப்படின்னு பேச ஆரம்பிச்சே ரொம்ப வருஷம் ஆயிப்போச்சு. பாரத பிரதமர் எங்களுக்கு விடுதலை வாங்கி தரணும்னு கத்தாத குறையா உட்கார்ந்துருக்காங்க. அதனால அந்த கிரவுண்ட்ல இது செட்டே ஆகாது. ஆனா அதை காட்டி இஸ்லாமாபாத் வரையும் ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு பார்த்தார்கள். ஒண்ணும் செய்ய முடியாது. ஓ சேட்டை ஏற்கனவே பர்வேஸ் முஷாரப் பண்ணதுக்கு தான் இம்புட்டு தூரம் நம்ம கஷ்டப்படுறோம். இப்ப அந்த இடத்துக்கு ஆசிம் முனீர்னு வந்திருக்கான். இதை தாண்டி ஒண்ணும் கிடையாது. இவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே முடியாது. இந்த எதுவும் தெரியாது முடியாதுங்கிறது பாகிஸ்தானுக்குள்ள தெரிய வரும்போது இந்தியாவை நோக்கி போய் அடி வாங்கி நம்மளை சாச்சிடுறாங்க அப்படிங்கிற தியரி இப்ப பாகிஸ்தானுக்குள்ள வலுவா ஓடுது.
இதையும் மறைக்கிறதுக்கு தான் அங்கிட்டு இங்கிட்டு ஆயுதங்கள மாத்திக்கிட்டு படைகளை குமிக்கிற மாரி ஆக்ட்ட குடுத்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, முழு வேகத்துல இவர்கள் யுத்தத்துக்கு தயாராகிறார்களா அப்படின்னு கேட்டா, தயாராகிறோம் வாயில சொல்றாய்ங்க. சொன்ன ஜோரோட ஓப்பனா மைக்ல உட்கார்ந்து கதர்றாய்ங்க. இது போக இந்தியா செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு நொடியும் கதற ஆரம்பிக்கிறாய்ங்க. பிசிக்கலாவும் சரி, மென்டலாவும் சரி. அடுத்து ராணுவ ரீதியா உள்ள போகும்போது, ஏறக்குறைய சர்வநாசம் அப்படிங்கிறத தாண்டி ஒண்ணுமே இருக்க போறது கிடையாது. இந்தியா கையில என்ன ஆப்ஷன் இருக்கு? ஒரு தாக்குதலுக்கு பதில் தாக்குதலா? இந்தியாவோட ஒரு தாக்குதல் இந்தியாக்குள்ள பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்தியா அதுக்கு நிகரான ஒரு தாக்குதல நிகழ்த்தும். அதுக்காண்டி அதே வெயிட்டேஜ்லயான்னு கேட்டா, அத காட்டிலும் ஒரு 10 மடங்கு வெயிட்டேஜ். அந்த ஆணி வேர புடுங்கி எறிஞ்சிருவோம். அவ்வளோதான்டா. ஆனா இப்ப அப்படி கிடையாது. நிரந்தர தீர்வ நோக்கி போணும். ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர தட்டி தூக்கணும். இப்படி எத கை வச்சாலும் ஆபத்து. இந்த நிரந்தர தீர்வு அப்படின்னா, ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லயும் ஏகப்பட்ட டெரரிஸ்ட் கேம்ப் இருக்கு. எல்லாத்தையும் குறி வைக்கிறோமா அப்படின்னு பார்க்கிறார்கள். குறி வச்சா பொழப்பு நாறி போயிரும் அங்க. இல்ல ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர நோக்கி முன்னேறுறோமா பொழப்பு நாறி போயிரும். இப்ப இவனுங்க விடுற வாய்ஸ் அவுடாலுக்கு அங்க டெரரிஸ்ட் கேம்ப் 1, 2 மார்க் பண்ணி தூக்குனா கூட பொழப்பு நாறி போயிரும். ஏன் அப்படின்னா, இதுக்கு ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணணும். ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணா அதுக்கு இன்டு 10 மடங்கு, 100 மடங்கு அப்படின்னு இந்தியா ரியாக்ட் பண்ணும். அதுக்கு எங்கிட்டு ரியாக்ட் பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆயுதமும் இருக்காது, ஆள்பலமும் இருக்காது, ராஜதந்திரமும் இருக்காது. பாகிஸ்தான் அப்படிங்கிறது இந்தியா எத்தனையா உடைக்க விரும்புதோ, அத்தனையா உடைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் லாகூர், கராச்சி, ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு நகர்த்திக்கிட்டே இருக்கார்களே ஒழிய, இன்னமும் இந்த பயலுக இந்தியாவ புரிஞ்சுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா இதே இந்த விவகாரங்கள்ல இந்தியா தன்னோட ஆக்ரோஷத்த காட்டும்போதே பலூச்சிஸ்தானுக்கும் விடுதலை வாங்கி தந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் டெல்லி வட்டார செய்திகளா இருக்கு. நன்றி, வணக்கம்.